வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, பாதாம் பிசினை வச்சு தான் நான் ஒரு ஹெல்த்தியான ஒரு ரிங்ஸ் கூல் ட்ரிங்க் ஒன்று ரெடி பண்ணியிருக்கேன். அதுவும் இந்த அடிக்கிற சம்மர் வெயிலுக்கு வந்து பசங்களுக்கு ரொம்பவுமே இது முக்கியமான ஒன்று. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுக்கும்போது பசங்களுடைய உடம்புல சூடு வந்து குளிர்ச்சியை கொடுக்கும். ஏன்னாடா இந்த டைமில் வந்து கண்டிப்பாக நீங்கள் வாரத்துக்கு ரெண்டு முறை கட்டாயம் கொடுக்கலாம், எந்த தப்பும் கிடையாது. அது கூட நம்ம சேர்த்துக்கிற பொருட்கள் எல்லாமே ஹெல்த்தியானதை விட நீங்கள் கண்டிப்பாக பண்ணி கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த பாதாம் பிசின் வந்து நான் நைட்டு வந்து தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டேன். ஏன்னா நம்ம பாதாம் பிசின் வந்து குறைஞ்சது எயிட் ஹவர்ஸாவது ஊறினா தான் அந்த ஜெல் வடிவுக்கு ஜெல் மாதிரி இருக்கும். அது காலையில் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், ஜெல் மாதிரி இருக்கும். உண்மையாக அவ்வளோ சாஃப்டாகவே நல்லா இருக்காது. நம்ம சும்மா தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம குடிச்சிக்கலாம். ஆனால் அந்த மாதிரி குடித்தா பசங்க சா குடிக்க மாட்டாங்க. நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் இன்னும் ரெண்டு மூணு இன்க்ரீடியன்ட் சேர்த்து பண்ணி கொடுக்கும்போது பசங்க ரொம்பவுமே விரும்பி குடிப்பாங்க. அதனால தான் நான் இந்த மாதிரி பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். இப்போ முதல்ல வந்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அந்த கண்ணாடி கிளாஸில் வந்து தேவையான அளவு பாதாம் போட்டு பாதாம் பிசின் போட்டுக்கோங்க. குறைஞ்சது ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் நீங்கள் எடுக்கிற குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து கண்டிப்பாக ரெண்டு ஸ்பூன் ப இது சப்ஜா விதை வந்து போட்டுக்கோங்க. இந்த சப்ஜா விதை வந்து நீங்கள் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே நீங்கள் தண்ணியில் ஊற வச்சாலே அது நல்லா ஊறி வந்துடும். அப்போ அதனால் அந்த கூல்ட்ரிங்க்ஸ் இந்த மில்க் ஷேக் பண்ணுறதுக்கு நீங்கள் முன்னாடியே இதை வந்து ரெடி பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம பாதாம் பிசின் எடுத்துருக்கோம். அடுத்தது ரெண்டு ஸ்பூன் சப்ஜா விதை போடுங்க. அடுத்தது வந்து நாட்டு சக்கரை போடுங்க. உண்மையாகவே இந்த கிளாஸுக்கு ரெண்டு நாட் ரெண்டு ஸ்பூன் நாட்டு சக்கரை போதும். உங்களுடைய ஸ்பூனுக்கு அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நாட்டு சக்கரை போட்டுட்டு நம்ம காய்ச்சி ஆற வச்ச பாலை வந்து ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம ஜில்லுன்னு வச்சுருப்போம். அந்த ஜில்லுன்னு பாலை வந்து இந்த இதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த நாட்டு சக்கரை கரையும் வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னாலே அந்த ஜிகர்தண்டாவோட ஷேப்புக்கு வரும். உண்மையை பார்க்க கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் கிட்ட அந்த ஜிகர்தண்டாவோட டேஸ்ட்டுக்கே வந்துடும். இது இதுக்கும் மேலே ஐஸ்கிரீம் எல்லாம் போட்டு தான் ஜிகர்தண்டா கொடுப்பாங்க. நம்ம இதுக்குள்ள வந்து வீட்டில் என்ன நட்ஸ் இருக்கோ, பாதாம் இருக்கோ, பசங்களுக்கு பசங்களுக்கு என்ன பிடிக்குதோ, என் பசங்களுக்கு வந்து பாதாம் தான் பிடிக்கும். முந்திரி திராட்சை போட்டு அவங்க குடிக்க மாட்டாங்க. அப்போ அதனால் பாதாமை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிங்கன்னு சொன்னால் அந்த குடிக்கும்போது வாயில் கடிபடும் போது அது ஒரு தனி டேஸ்ட் கொடுக்கும். பசங்க ரொம்பவுமே விரும்பி குடிப்பாங்க. இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. பசங்க ரொம்ப அந்த கிளாஸே காலி ஆகிடும். ஸோ நார்மலாக நீங்கள் பாலை காய்ச்சிட்டு கொடுத்து பாருங்கள், காலியே ஆகாது. ஆனால் இந்த மாதிரி கொஞ்சம் சேர்த்து பண்ணி கொடுக்கும்போது பசங்க ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது செய்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது. ஆனால் நம்ம அதுக்கு ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா அஞ்சு நிமிஷமும் ஆகும் இந்த ட்ரிங்க் ரெடி ஹெல்த் ட்ரிங்க் பண்ணி கொடுக்குறதுக்கு. உண்மை இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் ஆனது பார்த்துக்கணும். பார்த்ததுக்கப்புறமா நமக்கு ஒரு மில்க் ஷேக் பண்ண ஒரு மில்க் ஷேக் மாதிரியே இருந்துச்சு. உண்மையாகவே பசங்க ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு இந்த பாதாம் பிசின் ட்ரிங்க் வந்து நான் ரெண்டு விதமாக பண்ணியிருக்கேன். ஒன்று வந்து நாட்டு சக்கரை போட்டிருக்கேன், ஒன்று வந்து சுகர் போட்டு பண்ணியிருக்கேன். என்னென்னா பையனுக்கு நாட்டு சக்கரை பிடிக்காது, பொண்ணுக்கு பிடிக்கும். அப்போ அதனால முதல்ல போட்டது வந்து பொண்ணுக்கு கொடுத்துட்டு இப்போ அடுத்தது வந்து பையனுக்கு ரெடி பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னாலே தெரியும். சேம் அதே மாதிரி தான் பாதாம் பிசின் எவ்வளோ அளவோ அது போட்டுட்டு சப்ஜா விதை போடுறேன். அடுத்தது வந்து சுகர் போடுறேன். நம்ம நார்மலாக டீ காஃபிக்கு போடுவோம் இல்லை, அந்த சுகர் டீ காஃபிக்கு போடுற சுகர் போட்டு நம்ம பால் ஊற்றி ஜில்லுன்னு வச்ச காய்ச்சின பால் இருக்குல்ல, அதை இதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு குடிச்சு பாருங்கள். அதோட டேஸ்ட்டு அருமையாக சூப்பராக இருக்கும் உறவுகளே. ஓகே உறவுகளே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வரும் உறவுகளே. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய அன்பும் ஆதரவும் எனக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்கீங்க. அதே மாதிரி கொடுத்துட்டு வாங்க. நான் பண்ணுற மாதிரி என்னோடய ரெசிபி எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு கமெண்ட்டும் தான் நம்மளுக்கு வந்து ஓ பரவாயில்ல நம்ம கரெக்டாக பண்ணுறோம்னு சொல்லி நமக்கு ஒரு அச்சீவ்மெண்ட்டாக இருக்கும் உறவுகளை. வீடியோவை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளை. நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.